ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to my wings channel. இன்னைக்கு வீடியோட வேள்பாரியோட அத்தியாயம் 10 தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி அத்தியாயம் 9 வரையிலான வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன் வந்து பாரியை வந்து சந்திக்க வந்திருக்கான். அவன் சந்திக்க வந்ததுக்கான காரணத்தை வந்து இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். யவனர்களின் சொலாண்டியா கப்பல் வந்து வழக்கம் போல அரபு துறைமுகத்துல தங்காம ஓசிலிஸ் வழியாக சிந்து நதியின் முகத்துவாரத்துல இருக்கிற பாப்பரிக்கோன் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தது. இந்த கப்பலோட மாலுமி வந்து எபிரஸ். இவன் வந்து நீண்ட காலமாக வந்து கடல் அனுபவம் பெற்றவன். கடலோட காற்றின் குறிப்பை வச்சு கப்பலை வழிநடத்துறதுல வந்து கை தேர்ந்தவன். இதனாலதான் பல ஆண்டுகளாக மிகப்பெரிய கப்பலான சொலாண்டியாவின் பயணம் வந்து இவன் வசமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கப்பலோட பாதுகாப்பு தளபதி வந்து திரேஷியன். அவன் ஒருவனே வந்து கப்பலை நகர்த்துற அளவுக்கு வந்து உடலமைப்பு கொண்டவன். கடல் கொள்ளையர்களிடமிருந்து கப்பலை பாதுகாத்து பயணம் வந்து மிகவும் வெற்றிகரமா போறதுக்கு முதற் காரணம் வந்து இவன் தான். இவனோட படை வீரர்களை வந்து மிகவும் திறமை வாய்ந்தவர்கள். பாப்பரிக்கோன் துறைமுகம் வந்து சரக்கு வணிகத்துல வந்து முதன்மையானதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இங்க வந்து கப்பல் வந்து பல நாட்கள் தங்கி செல்வது வந்து வழக்கம். இந்த நிலப்பரப்போட தனித்த அடையாளம் வந்து இந்திய யவன வம்ச கலப்பால் உருவான அழகிகள். ஒரு சாயல்ல வந்து யவன தேவதைகளாகவும் இன்னொரு சாயல்ல வந்து இந்திய பதுமைகளாகவும் இவங்க காட்சியளிப்பாங்க. அவங்களோட படுக்கையிலிருந்து கப்பல் மாலுமிகள் வந்து விலகுவது வந்து அவ்வளவு எளிது கிடையாது. நீலம் பூத்த கண்களும் செழித்த கொங்கைகளும் ஒரு சேர பார்த்த ஆண்கள் வந்து அனைத்த கைகளை வந்து பிரித்து எடுக்க மாட்டாங்க. வேறு வழியே இல்லாம தான் எபிரஸ் வந்து கப்பலுக்கு வந்து சேருவான். ஆனா வந்து திரேஷியன் வர்றதுக்கு அதன் பிறகு ஒரு வாரம் கூட ஆகலாம். உடலே வந்து ஒரு மர்ம குகை போலதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எபிரஸ் கிட்ட திரேஷியன் சொல்றான். வெளிர் மஞ்சள் நிறம் கொண்ட யவன அழகிகளுக்குள் நுழைந்து கரும் மஞ்சள் நிறம் கொண்ட இந்திய பதுமைகள் வழியாக கரை சேர்ந்தன்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இருந்தாலும் அவன் மீது வந்து கோபம் கொள்ள முடியாது. இனிமேல் தான் இந்த பயணத்தோட ஆபத்தான பகுதி வந்து இருக்குது. கட்ச் வளைகுடா வந்து ஆழமற்றது மட்டும் கிடையாது, கூர்மையான பாறைகளும் கொண்டது. எந்த நேரத்துல வந்து கப்பலோட அடிபாகம் வந்து நொறுங்கக்கூடிய ஆபத்து வந்து இருக்கு. மிக கவனமாக வந்து கடந்து வந்து சேரணும். இந்த கரையை ஒட்டி பயணிக்கும் போக்குவரத்து தான் துருவங்களை தாண்டிய வணிகத்துக்கு வந்து அச்சாணியாக விளங்குது. ஆனா அவற்றின் மிக ஆபத்தான பகுதியான மேலி மேடுவும் மங்களகிரியும் வந்து அடுத்தடுத்து உள்ளன. இந்த பகுதி தான் வந்து கடற்கொள்ளையர்களின் நாடாக வந்து யவனர்கள் வந்து குறி வைத்துள்ளன. இதை கடப்பது தான் மிகவும் கடினம். இந்த பகுதியை வந்து வெற்றிகரமாக கடந்து விட்டால் அது பிறகு வந்து தீண்டிஸ்க்கு வந்து சேரலாம். யவனர்கள் வந்து இதை வந்து தொண்டீஸை தான் வந்து தீண்டிஸ்னு சொல்றாங்க. இந்த தீவை வந்து சம்பு தீவு இல்லைன்னா நாவல் தீவுன்னு பேர் வச்சிருக்காங்க. நாவல் மரங்கள் வந்து இங்க அதிகமா இருக்கிறதுனால இந்த பேரை வந்து அவங்க வச்சிருக்காங்க.
இந்த நிலப்பரப்பு வந்து 4 சதுர வடிவுல வந்து அமைஞ்சிருக்கு. 65 ஆறுகளும் 118 நாடுகளும் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து குறிப்பெடுத்து வச்சிருக்காங்க. இந்த 4 சதுரத்தின் ஒரு முனை திரும்புற இடம் தான் வந்து தொண்டி. இங்க வந்து சேர்ந்துட்டா இதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பான பயணம் வந்து ஆரம்பமாகும். இந்த நெடும் பயணத்தின் வந்து முக்கியமான வணிகமே வந்து இனிமேல் தான் தொடங்கும். முதல் முனையான தொண்டியை விட்டு திரும்புற கப்பல் வந்து முதல்ல வந்து முசிறியை வந்தடையும். கொஞ்ச தூரம் போனதும் திரும்பி வந்து அது குமரியை வந்து சேர்ந்தடையும். அங்கிருந்து வைப்பூருக்கு போகும். அது பிறகு வந்து புகாரை வந்து சேர்ந்தடையும். பெரும்பாலான பொருட்கள் வந்து கப்பல் வந்து இங்க இறக்கி ஏற்றப்பட்டு அங்கிருந்து யவனத்துக்கு திரும்ப செல்லும். சொலாண்டிய கப்பல் வந்து நண்பகல்ல வந்து தொண்டியை வந்து சேர்ந்தது. அதோட பிரம்மாண்டமான கப்பலோட அமைப்பு வந்து மிக தொலைவில வந்து கண்டறியப்படும். பாய் மரத்தோட உப்பிய வயிறு வந்து விலை மதிப்பெற்ற வணிகத்தை சூழ்கொண்டிருக்கும் யவன தேவதைகளைப் போல சொலாண்டிய கப்பல் வந்து வந்து நிற்கும். கடல் காகங்களோட கரைசல் வந்து கடல் அலைகளின் இரைச்சலை வந்து மிஞ்சி கொண்டிருக்க நேரத்துல எபிரஸ் வந்து நங்கூரத்தை இறக்க வந்து கட்டளையிடுறோம். சேரர் குல கொடி வந்து ரெண்டா பிரிஞ்சு பல நாட்கள் ஆயிடுச்சு. இதுல வந்து முன்னவன் வந்து உதியன் பரம்பரைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறான். வஞ்சியை வந்து தலைநகரமா கொண்டு முசிறியை வந்து துறைமுக பட்டணமா கொண்டு அவன் வந்து ஆட்சி நடத்துறான். அவனுடைய நாடு வந்து குட்ட நாடுன்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. பின்னவன் வந்து அந்துவன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். மாந்தியை தலைநகரமாக கொண்டு தொண்டியை வந்து துறைமுக பட்டினமாக கொண்டு ஆட்சி நடத்தினான். இவனோட நாடு வந்து குடநாடு என்று அழைக்கப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் வந்து சேரனின் கொடி வழிக்கு வந்து உரிமை கோருவாங்க. இதுல வந்து உதியஞ்சேரல் வந்து குட்டநாட்டை வந்து ஆட்சி செய்யறான். இவனோட தம்பி வந்து கடுங்கோன் வாழியாதன். இவன் வந்து அரசு அதிகாரத்துல வந்து விருப்பமற்றவன். அந்துவன் மரபுல வந்து இப்ப குடவர் நாட்டை ஆட்சி செய்பவன் வந்து குடவர்கோ. இவனுக்கு வந்து உடன் பிறந்தவங்க வந்து யாரும் கிடையாது. கடற்கரை அரைமனையில வந்து ஓய்வெடுத்திருந்தான் எபிரஸ். வழக்கம் போல பவள கற்களும் ரச கண்ணாடிகளும் மது பாட்டில்களும் வந்து இறங்கி கொண்டிருந்தன. மாற்றாக அந்த துறைமுகத்துல வந்து ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் வந்து மிளகும் உதிர வேங்கை மரத்தோட பட்டைகளும். குடநாட்டுல வந்து மிளகு விளையிற இடம் வந்து மிகவும் சிறியதுதான். அதனால்தான் அந்த கடற்கரையில வந்து சில திரளி படகுகள் மட்டும் நின்றன. உதிர வேங்கை மரப்பட்டை வந்து மிகவும் மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து யவனர்கள் வந்து கண்டிப்பா வாங்குவாங்க. இந்த ரெண்டு பொருட்களும் சேர்த்து இதோட வணிகத்தோட மதிப்பு வந்து மிகவும் குறைவுதான். இதனால்தான் வணிகர்களும் மாலுமிகளும் வந்து இதை சீக்கிரமா இறங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு பார்ப்பாங்க. ஏற்ற வேண்டிய பொருட்களை வந்து அதுக்கப்புறம் வந்து எடுத்துப்பாங்க. பொருட்கள்லாம் இறக்கப்பட்ட செய்தி கிடைச்சனும் எபிரஸ் வந்து அந்த மாளிகையில இருந்து புறப்பட தயாரானான். அந்த சமயத்துல தான் குடநாட்டு அமைச்சன் வந்து கோளூர் சாத்தன் எபிரஸை பார்க்க வரான். தளபதிக்குரிய உடல் அமைப்பும் அமைச்சருக்குரிய அறிவும் கொண்ட வந்து கோளூர் சாத்தன். இவன் வந்து யவன வணிகத்து கூட குடநாட்டு வணிகத்தை முதல்நிலைக்கு கொண்டு வர எண்ணம் கொண்டிருந்தான். அதனால்தான் இவன் கூட வந்து ரெண்டு வணிகர்களை வந்து கூட்டிட்டு வந்தான். திரேஷன் வந்து தன்னுடைய கப்பலை நோக்கி வரான். அவனுக்கு வந்து தளபதிக்கு உண்டான மரியாதையை வந்து வீரர்கள் வந்து கொடுத்துட்டு கப்பலுக்குள்ள வர வைக்கிறாங்க. உள்ள வந்த பிறகுதான் அவன் பாக்குறான் எபிரஸ் வந்து இன்னும் வரலன்னு சொல்லிட்டு. எப்போதும் எனக்கு முன்னாடியே அவன் வருவானே, ஏன் இன்னும் வரலன்னு கேக்குறான். யாருக்கும் பதிலும் தெரியல. குடநாட்டு அழகிகள் கூட தாள தாமதம் ஏற்பட வாய்ப்பில்லையேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அவன் மாளிகைக்கு போறான். கூடவே வந்து வீரர்களும் போறாங்க. காவலாளி வந்து கதவு திறக்க மாளிகைக்குள்ள திரேஷியன் போறான். பெருத்த வியப்புல வந்து எபிரஸ் அமர்ந்திருக்கிறத அவன் பாக்குறான். அவனோட எதிர்க்க வந்து கோளூர் சாத்தனும் வணிகர்களும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
நடுவுல இருந்த பலகைகளை வந்து வட்ட வடிவிலான தங்கத்தட்டுல வந்து கொல்லிக்காட்டு விதைகள் வந்து வைக்கப்பட்டிருந்தன. புகார் சென்று வருவதற்குள்ள இதை சேகரித்து வைங்க, எவ்வளவு விலை கொடுத்தா வாங்குறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு எழுந்து எபிரஸ் போறான். அவனும் திரேஷியும் வந்து பேசிட்டே வந்து கப்பலை நோக்கி போறாங்க. எபிரஸ் சொல்றான், ஒருவேளை இந்த வணிகம் வந்து கை கூடினா மற்ற 3 துறைமுகத்தை விட தொண்டி துறைமுகம் வந்து வணிகத்துல வந்து முதன்மை அடையும். அது மட்டும் இல்லாம நாம தான் வந்து யவன வணிகத்துல வந்து ஆற்றல் மிக்க மந்திர மனிதர்களாக வந்து மாறுவோம்னு சொல்றான். கடம்ப மரத்துல இருக்கிற முருகனை வழிபட்டு பாரி திரும்புற சமயத்துல தான் குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன் வந்திருக்கிற செய்தி பாரிக்கு வருது. அதை கேட்டு அவன் மாளிகைக்கு புறப்பட்டு சென்றான். பாரி குடந்து முடியனும் தேக்கனும் போறாங்க. சேர குலத்தின் இது பரம்பு நாட்டுக்கு வந்து சிறிய மதிப்புண்டு. அதனாலதான் அவங்களை அழைச்சிட்டு வரத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. கபிலர் வந்ததால் எவ்வியூரே வந்து கொண்டாட்டத்துல வந்து திளைத்திருந்தது. பாரியோட மனம் வந்து பூத்து கனிந்திருந்தது. 60ஆம் கோழி கிடைக்காதது மட்டும்தான் குறை. அதுவும் வந்து சில நேரத்துல வந்து சரியாகிவிடும். முகம் மலர்ச்சியோட வந்த பாரியின் முகத்தை பார்த்து கோளூர் சாத்தனுக்கு வந்து அகமகிழ்வு ஏற்பட்டது. இவனுக்கு வந்து நம்ம வந்த காரியம் வந்து சரியா முடிஞ்சிடும் சொல்லிட்டு நம்பிக்கை கொண்டிருந்தான். அவன் எடுத்துட்டு வந்த பரிசு பொருட்களை வந்து பாரி அமர்ந்திருக்கும் இருக்கைக்கு முன்னாடி வந்து பரப்பி வச்சிருந்தான். யவன வணிகத்திலிருந்து வாங்கப்பட்ட வந்து ரச கண்ணாடி வந்து நடுவுல வந்து வைக்கப்பட்டிருந்தன. அதுக்கு மேல் வந்து 2 யவன அழகிகளின் உருவங்கள் வந்து மரப்பலகையில வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. இருக்கையில உட்கார்ந்த பாரிக்கு வந்து அவனோட முகம் வந்து அந்த கண்ணாடியில வந்து பாக்குற மாதிரி வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சன் வந்து ஆரம்பிச்சான். பரம்பின் மாமன்னரை வணங்குகிறோம். குடநாட்டு வேந்தன் குடவர்க்கோ கொடுத்த பரிசு பொருட்களை வந்து தாங்கள் ஏற்க வேண்டும்னு சொல்றான். பாரியோட உதத்தோட இருந்த சிரிப்பு வந்து குறைஞ்சி வந்ததோட நோக்கம் என்னன்னு கேட்கறான். காணிக்கையை பத்தி எதுவும் பேசாம அதுக்குள்ள கேள்வியை எழுப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அமைச்சருக்கு வந்து வியப்பு ஏற்படுது. குடநாட்டு வேந்தன் வந்து வணிகத்தை பத்தி பேசுறதுக்காக என்னை அனுப்பி வச்சேன்னு சொல்லிட்டு அமைச்சன் சொல்றான். வணிகம் வந்து இயற்கைக்கு எதிரானது, அதை பத்தி பேசுறதுக்கு என்கிட்ட ஏன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு பாரி சொல்றான். அமைச்சன் வந்து எச்சில் வந்து விழுங்குறான். வணிகம் தானே ஒரு அரசின் அச்சாணி. வணிகம் செழித்தால் தானே அரசு செழிக்கும், அரசு செழித்தால் தானே மக்கள் செழிப்பர் சொல்லிட்டு அமைச்சன் சொல்றான். வணிகமே இல்லாததால் தான் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொன்ன பாரி கொஞ்சம் இடைவெளி விட்டு சொல்றான். எந்த மன்னனின் காலடியிலும் பரம்பின் தட்டுகள் பணிந்து வைக்கப்பட்டதில்லை என்பதை அறிவீரா? அமைச்சன் வந்து அதிர்ச்சி அடைகிறான். பாரி வந்து திரும்பவும் தொடர்றான். இயற்கை வந்து நமக்கு வழங்குகிறது, அதை வந்து நம்ம வாழுறோம். இடையில வந்து இதை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் நம்ம யாருன்னு கேட்கிறோம். கொல்லாமலும் கொடுக்காமலும் எப்படி வாழ முடியும் அண்ணா? நீங்க தான் வந்து உமணர்கள் கிட்ட இருந்து உப்பை வாங்குறீங்களேன்னு அமைச்சன் கேட்கிறான். அதுக்கு பாரி சொல்றான், எங்களுக்கு தேவையானதும் அவங்களுக்கு தேவையானதும் நாங்க பரிமாறிக்கொள்றோம். பகிர்ந்து கொள்வதும் பரிமாறி வாழ்வதும் வந்து இயற்கை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது தானே சொல்லிட்டு பாரி சொல்றான். அதுதானே வணிகம் சொல்லிட்டு அமைச்சன் சொல்றான். உடனே பாரி சொல்றான், அது கிடையாது. பரிமாற்றம் என்பது வந்து தேவை சார்ந்தது, வணிகம் என்பது வந்து ஆதாயம் சார்ந்தது. ஆதாயம் வந்து மனித தன்மையற்றது, மாண்புகளை சிதைப்பது, யவன அழகிகளை எனது காலடியில் வந்து பரப்ப தயார் செய்வது, அதை விட கீழ்த்தன்மைக்கு இறங்கி தூண்ட செய்வது. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கலையா சொல்லிட்டு குரல் உயர்த்தி கேட்கிறான் பாரி. யவன அழகிகளின் சிற்பத்தை என் காலடியில் பரப்புகிற ஒரு மன்னன் வேறொரு ஆதாயத்துக்காக யாருடைய காலடியில் எதையெல்லாம் பரப்புவான் என்று கேட்கிறான் பாரி. அமைச்சனோட நாடி நரம்பெல்லாம் ஒடுங்குது. உடனே சொல்றான், நீங்க வந்து நாட்டை ஆள்பவர்கள், உங்களோட சொல் பேச்சு தான் நாங்க வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய தற்காப்புக்காக பதில் சொல்றான். நாங்கள் வந்து ஆள்பவர்கள் கிடையாது, ஆளப்படுகிறவர்கள். இயற்கை தான் எங்களை வந்து ஆள்கிறதுன்னு சொல்லிட்டு பாரி சொல்றான். கொஞ்ச நேரத்து மௌனத்துக்கு பிறகு அமைச்சன் சொல்றான், உங்க பரம்பு நாட்டை அழிக்க வந்து துடித்து கொண்டிருக்கிறான் உதயஞ்சேரன். அவன் தான் வந்து இப்ப யவன வணிகத்தில் முதன்மையாக இருக்கிறான்னு சொல்றான். அவன் கிட்ட சேர ஒவ்வொரு பொருளை வந்து பரம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதம் தான். வணிகத்துல வந்து அவனை விஞ்சிறதுக்கு வந்து குடநாட்டுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அதை வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு கேட்கிறான் அமைச்சர். நீங்க வந்து உதவினா எங்களால வந்து சாதிக்க முடியும், உதயஞ்சேரனை வந்து பின்னுக்கு தள்ள முடியும், பரம்பு நாடை வந்து எப்போதும் எங்களுக்கு நண்பர்கள் தானேன்னு சொல்றோம். நீங்க வந்து எங்களை எதிர்க்க முடியாததுனால நீங்க வந்து நண்பர்கள்னு சொல்றீங்க, அதை வந்து எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றான் பாரி. உதயஞ்சேரனை போல வணிகத்துல வந்து நீங்க பெரும் பொருள் ஈட்டியிருந்தா இவ்வளவு பணிவுட பேசுமாறு உங்க மன்னன் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டான். அப்படின்னா எங்களுக்கும் குட்டநாட்டு அரசுக்கும் வேறுபாடு இல்லைன்னு சொல்றீங்களான்னு கேக்குறான். உண்டு. உதயஞ்சேரலோட தந்தை வந்து என்னால் கொல்லப்பட்டவன், உங்கள் மன்னனின் தந்தை வந்து என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன் சொல்றான் பார். அது மட்டும் தான் உங்க ரெண்டு பேருடைய அணுகுமுறை வேறுபாட்டுக்கு காரணம், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்றான் பார். கிளம்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அமைச்சன் நினைக்கிறான். ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன்னு கேட்கறான். அதுக்கு நீங்க அனுமதிப்பீங்கன்னு சொல்லிட்டு அமைச்சன் வந்து பாரி கிட்ட கேட்கறான். என்னன்னு சொல்லிட்டு பாரி கேட்கறான். உட்காந்த நேரத்துல வந்து நீங்க 3 தடவை வந்து இந்த கண்ணாடியை பார்த்துட்டீங்க, உங்க மீசையும் வந்து சரி பண்ணிட்டீங்க. இந்த நேரத்துல வந்து நீங்க தனியா இருந்திருந்தா 300 தடவை இந்த கண்ணாடியை பார்த்திருப்பீங்க. வணிகம் என்பது தேவையானதுதான் சொல்றான். ஆசையை தூண்டுவதற்கான திறவுகோல், அதை வெல்வதற்கான ஆற்றல் வந்து யாருக்கிட்டையும் கிடையாதுன்னு அமைச்சர் சொல்றான். இது வரைக்கும் நீ எங்களை பார்த்தது கிடையாது, அதான் இப்ப பார்த்துட்டல, இதை வெல்றதுக்கான ஆற்றல் வந்து எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு உலகத்துக்கிட்ட சொல்லு, இப்ப நீ கிளம்பலான்னு சொல்லிட்டு பாரி எழுந்துக்கிறான். பாரியோட வருகை வந்து அவனோட குடும்பம் வந்து காத்துட்டு இருக்கு. மாளிகையோட 3வது கதவு திறந்து உள்ள வரான். உடனே அங்கே வந்து ஆவலோட போய் கேட்கறான், ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு. வணிகம் பேச குடநாட்டு மன்னன் வந்து ஆள் அனுப்பியிருந்தான் சொல்றான் பாரி. உடனே வந்து ஆதினி வந்து பதற்றமாயி பாரியை பாக்குறான். அங்கே வந்து அவளோட அம்மாவோட கையை பிடிச்சி சொல்றா, கபிலர் வந்திருக்கிறதுனால தந்தை வந்து கோபப்பட்டிருக்க மாட்டாருன்னு சொல்றா. ஆ மகளே, வணிகம் பேச வந்த ஒருவருக்கு கை கால்கள் மிஞ்சி இருப்பதை பாக்குறதுக்கு எனக்கே வியப்பாதான் இருக்குன்னு சொல்றான் பாரி. வணிகம் பேச வந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கவே கேட்கறா. அதை நான் கேட்கலையே, அதனாலதான் உங்க கை கால்கள் வந்து மிஞ்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாரி சொல்றான். பாரி வந்து மாளிகைக்கு நடுவுல இருக்க இருக்கையில வந்து அமர்றான். அந்த சமயத்துல வந்து சங்கவி வந்து பாரியோட கையெடுத்து மடி மேல வச்சுட்டு சேவல் இறகால வந்து வருடுறான். பாரி கேட்கறான், என்ன எல்லாரும் வந்து ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க என்னன்னு கேட்கறான். என்ன தந்தையே, வந்தா வந்து உங்க மனநிலையை வந்து கலையிற மாதிரி ஏதாவது சொன்னானான்னு கேட்கறான். பாரி உடனே சொல்றான், அப்படி எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. எங்களோட தந்தையை வந்து நாங்க அறிவோம், மறைக்க முயலாதீங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவு தொலைவு வந்து அவன் வணிகம் பேசுறான்னா அவனோட துணிவுக்கு காரணம் வந்து வலிமையும் கிடையாது. இதனால் அவன் பெற வேண்டிய வந்து ஆதாயம் தான். அவன் என்ன பொருள் கேட்க வந்தான்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு பாரி சொல்றான். அதுக்காக கவலை கொள்ளாதீங்க, எல்லை வரை கூட்டிட்டு போறதுக்கு முடியன் கூட போயிருக்கான், அவன் கண்டிப்பா என்னன்னு கேட்டுட்டு வருவான்னு சொல்றா ஆதினி. சங்கவி வந்து பாரியோட கைகளை வந்து வருடிட்டு இருக்கா. என்ன மகளே வருடிட்டு இருக்குன்னு கேக்குறான். நான் வந்து சேவல் இறகால் வந்து வருடுறேன்னு சொல்றான். மயில் இறகு தான் வந்து வருடத்துக்கு ஏற்றதுன்னு சொல்றான் பாரி. ஆனா உங்களுக்கு இந்த இறகு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு பாரியை பார்த்து சங்கவி சொல்றா. இது சேவல் இறகு தான், ஆனா வந்து கோழியினோடதுன்னு சொல்றா. அப்பதான் பாரிக்கு வந்து புரிய வருது. 60ஆங்கோழி கிடைத்து விட்டதா சொல்லிட்டு கத்தியபடியே வந்து மகள்களை வந்து கட்டி அணைக்கிறான் பாரி. எல்லையை கடக்க வந்து சிறிது தொலைவு தான் இருந்தது. கோலூர் சாத்தனும் வீரர்களும் வந்து போயிட்டு இருந்தாங்க. முடியனோட இடுப்புல வந்து ஒரு பக்கம் வாளும் இன்னொரு பக்கம் வந்து கொம்பும் தொங்கி கொண்டிருந்தது. இதை பார்த்த கோலூர் சாத்தனுக்கு எண்ணற்ற ஆயுதங்கள் வந்து பல நாடுகள் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து பழைய ஆயுதத்தை வந்து இடுப்புல வச்சுட்டு இருக்க இந்த மலைவாழ் மக்களுக்கு எப்படி வணிகத்தை பத்தி புரிய வைப்பதுன்னு சொல்லிட்டு மனதுல வந்து ஓடிட்டு இருந்தது. முன்னால் போயிட்டு இருந்த முடியா வந்து கோலூர் சாத்தனை பத்தி கேட்கறான். என்ன வணிகத்தை பத்தி நீங்க பேச வந்தீங்கன்னு சொல்லிட்டு. கோலூர் சாத்தனோட முகம் வந்து மலர்ந்தது. இவன் வந்து வணிகத்தை பத்தி கேட்கறான். இவன் கிட்ட சொன்னா நாளடையில வந்து இவனுக்கு வந்து ஆசையை இது பண்ணிட்டு வணிகத்தை பத்தி பேசி திரும்பவும் பேசலாம்னு நினைக்கிறான். அவனோட முன்னாடி போன வணிகனை கூப்பிட்டு அவனோட இடுப்புல இருந்த கொல்லிக்காட்டு விதையை வந்து எடுத்து காட்டுறான். வாங்கின முடியோட கை வந்து நடுங்குது. அவனோட கண்ணை வந்து அவனால நம்ப முடியல. என்ன விலை கொடுத்தாலும் இந்த மதகன் வந்து இதை கொடுத்துருக்க மாட்டான், அவனை என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். கோலூர் சாத்தை வந்து அசட்டு சிரிப்போட சொல்றான், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லிட்டு. அத்தி மதுவும் 60ஆம் கோழியும் வந்து கபிலருக்கு வந்து விருந்தாக படைத்தன. மாளிகையில் நடக்கிற முதல் விருந்து இதுதான். பாரியோட மனைவி ஆதினியும் அங்கவை சங்கவியும் வந்து இன்னைக்குதான் முதல் முறையா கபிலரை பாக்குறாங்க. இந்த நாளுக்கு தான் அவங்க ஏங்கிட்டு இருந்தாங்க. அறையின் மேல் வட்ட அறையில் வந்து இரவெல்லாம் வந்து ஆட்டமும் கூத்துமா இருந்தது. பழையனுக்கும் நீலனுக்கு வந்து 60ஆங்கோழி ஒரு ஒரு துண்டு கிடைச்சது. பாரிக்கு வந்து அதுவும் கிடைக்கல. கபிலர் வந்து சொல்றாரு, உன்னோடு கல்லெறிந்த நாள் தான் வாழ்வின் திருநாள் சொல்லிட்டு நீலன் சொன்னான்னு சொல்லிட்டு சொல்றாரு. பெரும் குவளையில வந்து கல்லை ஊற்றி நீலனுக்கு வந்து பாரி கொடுக்குறான். இன்னைக்கு நான் உனக்கு கல் ஊற்றி கொடுக்கும் நாள் தான் என்னுடைய வாழ்வின் திருநாள்னு சொல்றான். உடனே நீலன் வந்து மெய் சிலுத்து பாக்குறான். தேக்கன் சொல்றான், கபிலருக்கு தோல் கொடுத்த பாரி உனக்கு தானே கல் கொடுத்தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வந்து சிரித்து மகிழ்றாங்க. முடிய ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு பாரி கேட்கறான். பரம்பு நாட்டோட வட எல்லையில வந்து குடநாட்டுக்கு உள்ளே நுழையும் போது தன்னுடைய தோல்ல இருந்து பொங்குற ரத்தத்தை வந்து கையில புடிச்சு சாத்தனும் வணிகர்கள் வந்து ஓடுறாங்க. அங்க இருந்த பனை மரத்துல வந்து வெட்டப்பட்ட 3 பேரோட வந்து கைகளை வந்து தொங்க வச்சுட்டு இருந்தா முடியன். இத்துடன் இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.